தாய்மார்களே, பெரியோர்களே.
அனைவருக்கும் வணக்கம். இந்த விடுதலை பார்வைக்கு அன்போடு வரவேற்கிறோம். சுயமரியாதை, பகுத்தறிவு, சமூக நீதி ஆகிய கருத்துக்களுடன் வெளிவரும் உலகின் ஒரே பகுத்தறிவு நாளேடான விடுதலை இன்று வெளிவந்திருக்கிறது. இன்றைய விடுதலையில் பல்வேறு செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன. மீண்டும் மனு தர்மத்திற்கு அடிமையாக வேண்டுமா? எக்காரணத்தை கொண்டும் கொள்கை எதிரிகள் தேர்தலில் வெற்றி பெற்று விடக்கூடாது, எச்சரிக்கை தேவை என்று கம்பம் மற்றும் தேனி பகுதிகளில் நடைபெற்ற இதுதான் பாஜக, இதுதான் RSS ஆட்சி, இதுதான் திராவிடம், இதுதான் திராவிட மாடல் ஆட்சி என்ற ஒரு கொள்கை பரப்புரை கூட்டத்தில் dravidar kazhagam தலைவர் ஆசிரியர் அவர்கள் எழுச்சி உரையாற்றியிருக்கிறார். அந்த கூட்டத்தில் பேசிய ஆசிரியர் அவர்கள், மக்களுக்கு மறதி அதிகம், எங்களுக்கும் நினைவு அதிகம் என்ற சொல்லாடல் மூலமாக 2014 மோடி RSSஇன் கொள்கைகளை சொல்லி ஆட்சிக்கு வரவில்லை, பொய் சொல்லிதான் வந்தார். என்ன பொய் சொன்னார்? மக்களுக்கு மறதி அதிகம். 2 நாளைக்கு முன்பாக என்ன சாப்பிட்டோம் என்று கேட்டாலே தலையை சொறிவார்கள். நாங்கள் அப்படியா? எங்களுக்கும் நினைவு அதிகம். அதிலும் 404 தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றிவிட்டு மக்களை சந்திக்க வருகிறோம் என்று சொல்கிறார் நமது முதுகெலும்புள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். அப்படி மோடி என்ன வாக்குறுதி கொடுத்தார்? ஆண்டிற்கு 2 கோடி பேருக்கு வேலைவாய்ப்பு பெற்றுத் தருவோம் என்று வாக்குறுதி கொடுத்தார். எத்தனை ஆண்டுகள் ஆயிற்று? இதுவரை 11 ஆண்டுகள் ஆயிற்று. இதுவரை எத்தனை பேருக்கு அவர் வேலை கொடுத்தார்? ஒவ்வொருவரின் வங்கி கணக்கிலும் ரூபாய் 15 லட்சம் பொத்தென்று விழும் என்று சொன்னாரே, அது விழுந்ததா? இதற்காக ஏழை எளிய மக்கள் எத்தனை பேர் தாங்கள் வைத்திருந்த சிறுவாட்டு காசையும் வைத்து வங்கி கணக்கை தொடங்கினர்? இன்று வரையில் அந்த கணக்கில் காசு வந்ததா? ஆனால் நமது முதலமைச்சர் மாதா மாதம் 1000 ரூபாய் அனுப்புகிறார். நம்மை விமர்சிப்பதற்கு இவர்களுக்கு என்ன யோக்கியதை இருக்கிறது என்று கேள்வி கணைகளால் துளைத்தெடுத்திருக்கிறார் தமிழர் தலைவர் ஆசிரியர் அவர்கள். டெல்லியில் நடைபெற்ற 3வது பன்னாட்டு இந்திய மொழிகள் மாநாட்டை தொடங்கி வைத்த மாண்புமிகு குடியரசு துணைத் தலைவர் CP Radhakrishnan ஆற்றிய உரையில் குறிப்பிட்டதாவது: இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் 8வது அட்டவணை நாட்டின் பலதரப்பட்ட மொழிகளை அங்கீகரித்து கௌரவிக்கிறது. இது நமது தேசத்தின் பண்டைய ஞானத்தை பிரதிபலிக்கிறது என்று பேசியதை ஒட்டிதான் இன்றைக்கு விடுதலையின் தலையங்கம் மாண்பமை துணை குடியரசுத் தலைவரின் சிந்தனைக்கு என்று வெளிவந்திருக்கிறது. அதை வாசகர்கள் உள்ளார்ந்து படிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அந்நாள் இந்நாள் பக்கத்தில் இன்றைக்கு 2 முக்கியமான செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன.
12.1.1971 அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் ஆகலாம் என்ற சட்டத்தை நிறைவேற்றி 1000 ஆண்டு இழிவை ஒழிக்க முதல் அடி எடுத்து வைத்த நாள்தான் இன்று. கோயில் கருவறைக்குள் குறிப்பிட்ட பிரிவினர் மட்டுமே செல்லலாம் என்ற தடையை தந்தை பெரியார் மனித உரிமை மீறலாகவும் சமூக இழிவாகவும் கருதினார். இதற்காக 1969 அக்டோபர் 10ஆம் தேதி அன்று தமிழர்களின் பிறவி இழிவை நீக்க சூத்திரர் என்று சொல்லப்படுபவர்கள் கருவறைக்குள் நுழையும் போராட்டத்தில் கலந்து கொள்ள விரும்புவோர் பெயர்களை பதிவு செய்யுமாறு பெரியார் வேண்டுகோள் விடுத்திருந்தார். அதனைத் தொடர்ந்து அக்டோபர் 12ஆம் தேதி திருச்சியில் ஆற்றிய சொற்பொழிவில் நம் சமுதாயத்தில் இருக்கிற இழிவை ஒழிக்க வேண்டும் என்பதே இக்கிளர்ச்சியின் நோக்கம், இது மந்திரி பதவியோ ஆட்சியையோ கைப்பற்றுவதற்கானது அல்ல என்று விளக்கி பேசினார். அதற்கு அடுத்த நாள் இந்து சட்டங்கள் மற்றும் சாத்திரங்கள் மூலமாக தமிழர்களை சூத்திரர்கள் என்றும் கீழ்பிறவியாளர்கள் என்றும் இழிவுபடுத்துவதை உடைத்தெறிவது நம் வாழ்வாதார கடமை என விடுதலை நாளேட்டில் எழுதியிருந்தார் பெரியார். அக்டோபர் 15 1969 அன்று இப்போராட்டம் எவ்வித வகுப்பு வெறுப்பும் அற்றது, மனிதன் இழிவிலிருந்து விடுபட்டு மானத்துடன் வாழ நடத்தப்படும் கிளர்ச்சி என்று தெளிவுபடுத்தி பேசியிருந்தார். 16.11.1969 திருச்சியில் நடைபெற்ற திராவிடர் கழக மத்திய குழு கூட்டத்தில் ஜனவரி 26 1970 ஆண்டில் கருவறை நுழைவு போராட்டம் நடத்துவது என தீர்மானிக்கப்பட்டது என்று அந்த மத்திய குழு கூட்டத்தில் உறுதி செய்தார்கள். இதனைத் தொடர்ந்து 17.1.1970 அப்போதைய முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் அனைத்து ஜாதியினரையும் அர்ச்சகர்களாக்கி விட அரசு முயற்சி செய்யும், எனவே போராட்டத்தை கைவிட வேண்டும் ஐயா பெரியார் அவர்கள் என்று வேண்டுகோள் விடுத்திருந்தார். 19.1.1970 முதலமைச்சர் உறுதிமொழியை ஏற்று தந்தை பெரியார் அவர்கள் போராட்டத்தை ஒத்திவைப்பதாக அறிவித்தார். பெரியாரின் கோரிக்கையை ஏற்று தமிழ்நாடு அரசு இதற்கான சட்ட நடவடிக்கைகளை விரைவுபடுத்தியது. 30.11.1971 அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராகும் வகையிலான சட்ட முன்வடிவு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் முன்மொழியப்பட்டது. 2.12.1970 இச்சட்ட முன்வடிவு சட்டமன்றத்தில் ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. இன்றைய நாளான அன்றைய ஆண்டு 12.1.1971 அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகராக வழிவகை செய்யும் சட்ட திருத்தம் முறைப்படி நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்ட நாள் இன்று. பிரிட்டிஷ் ஆட்சியின் போது நீதிமன்றத்தில் தந்தை பெரியாரின் வரலாற்று புகழ்மிக்க வாக்குமூலம் தாக்கல் செய்யப்பட்ட நாள் இன்றைய நாள். 12.1.1934 ஆண்டு நடைபெற்ற சம்பவம். தந்தை பெரியார் குடியரசு ஏட்டில் 1933 அக்டோபரில் இன்றைய பிரிட்டிஷ் ஆட்சி ஏன் ஒழிய வேண்டும் என்று எழுதியதற்காக பிரிட்டிஷ் அரசு ராஜதுவேச சட்டத்தின் கீழ் 124A கீழ் வழக்கு தொடுத்த நிலையில் நீதிமன்றத்தில் தந்தை பெரியார் கொடுத்த வரலாற்று சிறப்புமிக்க அறிக்கை இது. வெள்ளைக்காரர்களுக்கு விசுவாசமாக இருந்தார் பெரியார் என்று புழுதி தூற்றும் பொக்கை வாய்களுக்கு சரியான பதிலடி இது. இவ்வழக்கில் தந்தை பெரியாருக்கு 9 மாத கடுங்காவல் தண்டனையும் ரூபாய் 300 அபராதம் வழங்கப்பட்டது. அதற்கான செய்திகள் இந்த விடுதலையில் 2ஆம் பக்கத்தில் வெளிவந்திருக்கிறது. திருமணம் செய்யாமல் 40 ஆண்டுகள் இணைந்து வாழும் துணைவி மற்றும் அவரது வாரிசுகளின் பெயர்களை குடும்ப ஓய்வூதிய பட்டியலில் சேர்க்க கோரிய ஓய்வு பெற்ற அரசு ஊழியரின் மனுவை பரிசீலிக்குமாறு ஒன்றிய அரசிற்கு டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இலங்கை அரசமைப்பு சீர்திருத்தங்களால் பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறது. தமிழர்களின் உரிமைகளை பாதுகாக்க உடனடி நடவடிக்கை தேவை. இலங்கையில் கூட்டாட்சி முறையை உருவாக்குவதற்கு இந்தியா அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடிக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கடிதம் எழுதியுள்ளார். தீர்க்கப்படாத மத்திய மாநில கணக்கு விவகாரங்கள் தமிழ்நாட்டின் நிதிசார் குறிகாட்டிகளை சிதைத்து அதன் கடன் வாங்கும் திறனை கட்டுப்படுத்துகின்றன என்று மாநில நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு நிதி அமைச்சர்கள் கூட்டத்தில் பேசியிருக்கிறார். போதைப்பொருள் ஒழிப்பு, ஜாதி மத மோதல் தடுப்பு உள்ளிட்டவற்றை வலியுறுத்தி மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ கடந்த 2ஆம் தேதி சமத்துவ நடைபயணத்தை திருச்சியில் மேற்கொண்டார். அந்நடைபயணத்தின் நிறைவு விழா இன்று மாலை மதுரையில் நடக்கிறது. இந்நிலையில் நேற்றைக்கு உத்தங்குடி பகுதியில் பேசிய அவர், திராவிட இயக்க பூமியில் அமித்ஷாவின் உபதேசம் எடுபடாது என்று பேசியிருக்கிறார். தலைமை ஆசிரியர்களுக்கு கல்வி அலுவலராக பதவி உயர்வு. மாவட்ட கல்வி அலுவலர் பதவி உயர்வுக்கு தகுதியான பள்ளி தலைமை ஆசிரியரின் விவரங்களை அனுப்பி வைக்குமாறு பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் செவிலியர் உதவியாளர் காலி பணியிடங்களை அரசாணையின்படி இடஒதுக்கீடு மற்றும் விதிகளை பின்பற்றி நிரப்ப இந்த மாதமே அறிவிப்பு வெளியாகும் என மருத்துவ பணியாளர் தேர்வு வாரியம் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் தெரிவித்துள்ளது. IAS, IPS உள்ளிட்ட உயரிய பதவிகளுக்காக ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் தேர்வுகளில் ஆள் மாறாட்டம் மற்றும் முறைகேடுகளை தடுக்க புதிய தொழில்நுட்பத்தை புகுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. அதன்படி இனிவரும் தேர்வுகளில் தேர்வர்களுக்கு முக அடையாள சோதனையை கட்டாயமாக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. உடல்நலக்குறைவால் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த காங்கிரசின் மூத்த தலைவர் சோனியா காந்தி வீடு திரும்பியுள்ளார். டெல்லியில் உள்ள கங்காராம் மருத்துவமனையில் நுரையீரல் தொற்று பாதிப்புக்கு சிகிச்சை பெற்று வந்த நிலையில் அவரது உடல்நலம் முன்னேற்றம் கண்டுள்ளது. இதையடுத்து வீட்டிலேயே சிகிச்சையை தொடரவும் சிறிது நாட்கள் ஓய்வெடுக்கவும் சோனியா காந்தியை மருத்துவர்கள் அறிவுறுத்தியுள்ளனர். இதுபோன்ற செய்திகளை பார்த்திடவும் dravidar kazhagam தலைவர் ஆசிரியரின் பேட்டிகள், பொதுக்கூட்ட உரைகள், பகுத்தறிவு திரைப்படம், ஆவணப்படம், குறும்படம், குழந்தைகளுக்கான காணொளிகள் இவற்றை பார்த்திட Periyar vision OTT செயலியை தரவிறக்கம் செய்து சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.